எல்லோருக்கும் வணக்கம். ஒரு ப்ளவுஸுக்கு எப்படி நூல் வச்சு பைப்பிங் வைக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு இன்றைக்கி தச்சு காட்ட போகிறேன். நான் இப்போ ஒரு கோல்ட் கலர் துணி எடுத்து அதில் ரெண்டு க்ராஸ் பீஸ் துண்டு கட் பண்ணியிருக்கேன். அது ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அதில் நான் நூலை வச்சு எப்படி தைக்க போகிறேன்னு பாருங்கள். ஒரு இஞ்சி அளவில் அந்த துண்டுகளை கட் பண்ணியிருக்கிறேன். அந்த துண்டுக்கு மிடில் வந்து இந்த நான் எடுத்திருக்கிற நூலை நீங்கள் மிடில் வச்சுட்டு முதல்ல அந்த நூல் இறங்காமல் இருக்குது, அதாவது உள்ளே வச்ச நூல் இறங்காமல் இருக்க ஒரு தையல் போட்டுட்டு பிறகு அந்த துணிக்கிடையில் கோல்ட் கலர் துணிக்கிடையில் இந்த நூல் வரணும், வெள்ளை நூல். பிறகு அதை மேலால் அழுத்தி விடணும். அப்போ தான் அந்த நூலுக்கு மேலே தைக்காமல் நூலின் சைட்டோடு தைக்கணும். இந்த தைக்கிறதுக்கு ஒரு பக்க ஷூ தான் நீங்கள் போடணும். அதாவது மிஷினுக்கு நாங்கள் சப்பாத்துன்னு சொல்லுவோம். ஒரு பக்க ஷூ தான் அதுக்கு போட்டுட்டு நாங்கள் தைக்கணும். அப்போ தான் இது உங்களுக்கு வடிவாக வரும். இப்போ பாருங்கள், அந்த நூலை நான் தைச்சிருக்கிறேன் எவ்வளவு தின்னாயண்டு. அந்த நூல் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து வடிவாக தைச்சி முடிக்கணும். இதை இப்போ நான் வந்து உங்களுக்கு ஆக அகலமாக இருந்தால் நீங்கள் அந்த கோல்ட் கலர் துணியை சைட்டால் வெட்டி கொள்ளலாம். இல்லையென்று சொன்னால் நீங்கள் சாதாரணமாயே வச்சு தைக்கலாம். முதல்ல லைனிங் க்ளோத்தில் தான் இந்த பைப்பிங், அதாவது இந்த பைப்பிங் இதை வச்சு முதல்ல தைக்கணும். அந்த நூல் வச்ச பைப்பிங்கை முதல்ல லைனிங் க்ளோத்தில் தைக்கிறேன். லைனிங் க்ளோத்தில் தைச்சி முடித்த பிறகு தான் நாங்கள் எடுத்து அதை பிறகு நல்ல ப்ளவுஸ் துணியில் நல்ல பக்கத்துக்கு வைக்கணும். இப்போ ப்ளவுஸிൻ്റെ புறப்பக்கமும் லைனிங்கிൻ്റെ புறப்பக்கத்தையும் வச்சிருக்கிறேன். இப்போ நிமித்திட்டு இந்த தையல் போட்ட இடம் இருக்கும், ஆல்ரெடி நாங்கள் இந்த தைச்ச தையல் போட்ட இடம், அதுக்கு மேலே தான் தைக்கணும். இப்போ துணி இறங்காமல் இருக்கிறதுக்காக இடையிடையே நான் பின் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக வரும். இப்போ நாங்கள் முதல் போட்ட தையல் இருக்கும், அந்த தையலுக்கு மேலேயே நாங்கள் அப்படியே அதுக்கு மேலே எங்கேயுமே இறங்கக்கூடாது. அந்த ஒரு பக்கம் ஷூ இருக்கிறதால எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மேலே நூலுக்கு மேலே ஏற்றாமல், அதாவது அந்த பைப்பிங்கில் ஏற்ற மாதிரி பார்த்துக்கொள்ளணும்.
இப்போ இந்த தச்ச கழுத்து வளைவு பக்கத்தை வெட்டி விட்டால் தான் எங்களுக்கு திருப்புறத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ப்ளவுஸிൻ്റെ நல்ல பக்கம், அதாவது முன்பக்க துண்டிൻ്റെ நல்ல பக்கத்துக்கும் புறப்பக்கத்தையும் கையால் விரலால் நல்லா அழுத்தி விடணும். அந்த பைப்பிங் வந்து எங்கேயுமே சுரண்டு போகாத அளவு பார்த்துக்கொள்ளணும். இப்போ மேலே ஒரு படிமான தையல், அதாவது அந்த பைப்பிங்கின் எட்ஜோடு தான் தைக்கணும். ப்ளவுஸ் மெட்டீரியலில் தைக்கக்கூடாது. பைப்பிங் எந்த கலரில் நாங்கள் வந்து தைக்கிறோமோ அதே கலரில் தான் நாங்கள் தைக்கிற நூலும் உள் நூலும் வரணும். அதை கண்டிப்பாக கவனத்தில் பார்த்துக்கொள்ளணும். அது மிக முக்கியமானது. இப்போ பாருங்கள், நான் ப்ளவுஸின் பின்பக்க துண்டுக்கும் பைப்பிங் வச்சுருக்கிறேன். இப்போ பைப்பிங் தைச்சி முடிஞ்சுது. நன்றி, வணக்கம்.